காளையார் கோவில் பெரிய தேர் செய்த குப்பமுத்தாசாரிக்கு 5 ஆண்டுகளாக குருபூசை விழா நடத்தி கொண்டு வருகின்றோம். எங்களுக்கு காளையார் கோவிலில் மணிமண்டபமும் அவருடைய திருவுருவச் சிலையும் செய்து தருமாறு மாலை விஸ்வகர்மா நல சங்கம் சார்பாகவும் மாலைகண்டான் குப்பமுத்தாசாரியார் வம்சாவளி சார்பாகவும் பணிவான எங்களுக்கு அரசு விழாவாகவும் நடத்தி தர ஆவணம் செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.
மருதுபாண்டியர் அறக்கட்டளையின் சார்பாக
மாமன்னர் மருதுபாண்டியர்கள் ஆட்சி செய்த புண்ணிய பூமியான சிவகங்கை சீமைக்கு வருகை தந்துள்ள நமது கழக பொதுச் செயலாளர், முன்னாள் முதலமைச்சர், மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் ஐயா புரட்சி தமிழர் அவர்களை மற்றும் இங்கு வருகை தந்துள்ள அனைவரையும் காளையார் கோவில் மாமன்னர் மருதுபாண்டியர் நல அறக்கட்டளையின் சார்பாக அதன் தலைவர் பெமினா நாகராஜனின் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். புரட்சித் தலைவர் அவர்கள் ஆட்சி காலத்திலும், புரட்சித் தலைவி அம்மா ஆட்சி காலத்திலும், ஐயா உங்களுடைய ஆட்சி காலத்திலும் மாமன்னர் மருதுபாண்டியர்களுக்கும் அகமுடையார்களுக்கும் நிறையா சேவைகள் செய்துள்ளார்கள்.
சிலையும்
அதை நாங்கள் எப்பொழுதும் மறக்க மாட்டோம். புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் காலத்தில்தான் திருப்பத்தூரிலே மாமன்னர்களுக்கு மணி மண்டபமும் சிலையும் அமைத்து தரப்பட்டது. சங்கரபதி கோட்டையை புனரமைப்பு செய்வதற்காக அம்மா அவர்கள் ஆணையிட்டிருந்தார்கள். அதை தாங்களும் சிறப்பாக தங்களது ஆட்சி காலத்திலே நிறைவேற்றி கொடுத்தீர்கள். மேலும் மாமன்னர் மருதுபாண்டியர்களுக்கு காளையார் கோவிலில் புதிய மணிமண்டபமும் வெண்கல சிலையும் அமைத்து தருமாறு ஐயா அவர்களை கேட்டுக்கொள்கின்றோம். அகமுடையார் இனத்தை MBC பட்டியலில் சேர்க்க வேண்டும் என்பது எங்களது நீண்ட நாள் கோரிக்கை. அதை ஐயா அவர்கள் தங்களது ஆட்சி காலத்தில் நிறைவேற்றி தருவீர்கள் என்று கேட்டுக்கொள்கின்றேன். வரும் அக்டோபர் 27 காளையார் கோவிலில் நடைபெறுகின்ற குரு பூஜை விழாவிலே ஐயா அவர்கள் கலந்து கொண்டு சிறப்பு செய்ய வேண்டும் என்று அகமுடையார் இனத்தின் சார்பாக தங்களுக்கு சிறப்பான கோரிக்கை வைத்துக் கொள்கின்றேன். அடுத்தபடியாக சின்ன மருது பாண்டியரின் வாரிசான ஐயா துரைசாமி ஐயா அவர்களுக்கு சிவகங்கை மாவட்டத்திலே ஒரு மணிமண்டபமும் சிலையையும் அமைத்து தர வேண்டும் என்று நமது சட்டமன்ற மாண்புமிகு உறுப்பினர் செந்தில்நாதன் அவர்கள் சட்டமன்றத்திலே கோரிக்கை வைத்துள்ளார்கள். அதையும் தங்களது வருங்கால ஆட்சி காலத்திலே அடுத்த முதல்வராக நீங்கள் பதவியேற்றவுடன் எங்களுக்கு அதை செய்து தருமாறு நன்றியுடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி.
லாரி உரிமையாளர்கள் மற்றும் கட்டுமான பொருள் சங்கத்தின் சார்பாக சகோதரர்கள் வாங்க, முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க. அங்கேயோட மைக்கை கொடுங்க. வாங்கண்ணே, வாங்கண்ணே. லாரி உரிமையாளர் சார். மாணவர்கள் சார்பாக யாரும் இல்லைல்லப்பா பேசுகிற மேலே இருக்கீங்களா?
ஐயா வணக்கம். லாரி உரிமையாளர் சங்கம் சிவகங்கை மாவட்டம் ஐயா. லாரி உரிமையாளர் சங்கம் சிவகங்கை மாவட்டம் ஐயா. எங்களுக்கு கொள்முதல் இது கட்டுமான பொருள்கள் எல்லாம் அருப்புக்கோட்டை ஏரியாவிலேருந்து வர வேண்டியிருக்குங்க ஐயா. வரும்பொழுது காசு கொடுத்துட்டு தான் எடுத்துகிட்டு வரோம். அதுக்கு டிரான்சிட் பெர்மிட்டுன்னு இந்த தற்போதைய அரசு ஒரு சட்டத்திட்டத்தை கொண்டு வந்திருக்கு. அது கரெக்டாக கிடைக்கிறது இல்லை. சிறை பிடிக்கிறாங்க, டிரைவர் மேலே எஃப்ஐஆர், ஓனர் மேலே எஃப்ஐஆர். இது எந்த அவல நிலை என்னைக்கு மாறும்னு தெரியலையா. அதனால் தங்களுடைய முன்னாடி இந்த கோரிக்கை வைக்கிறேங்க. நன்றி.
கோரிக்கை கொடுத்தவர்கள் மனுக்களை ஐயாவிடம் கொண்டு வரலாம். சரி, பேசி முடிச்சோம். சரி இருங்க, உட்காரு.
நன்றியா. வணக்கம்.
நீ பேசி சொல்லிடுவா. இருங்க, அப்படியே இருங்க, பேசி முடிச்சோன்னு வாங்கிக்கிறாங்க. இப்பொழுது கழகத்தினுடைய பொதுச் செயலாளர், சட்டமன்றத்தினுடைய எதிர்க்கட்சி தலைவர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் கலந்துரையாடல் நிகழ்ச்சியிலே மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் நிகழ்ச்சியினுடைய ஒரு பகுதியாக அவர்கள் பேசுவார். நீங்கள் உட்கார்.
மாண்புமிகு அம்மா அவர்களை வணங்கி பல்வேறு அமைப்பைச் சேர்ந்த தலைவர்கள், நிர்வாகிகள் தங்களுடைய கருத்துக்களை இந்த ஆலோசனை கூட்டத்தின் மூலமாக தெரிவித்திருக்கின்றீர்கள். இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு முன்னிலை உரையாற்றிய இந்த தொகுதியினுடைய சட்டப்பேரவை உறுப்பினர் அருமைச்சவர் திரு PR Senthilnathan அவர்களே, நிகழ்ச்சியிலே பங்கு பெற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற முன்னாள் அமைச்சர் அருமை சகோதரர் திரு காமராஜ் அவர்களே, முன்னாள் அமைச்சர் சகோதரர் டாக்டர் சி விஜயபாஸ்கர் அவர்களே, முன்னாள் அமைச்சர் சகோதரி திருமதி கோகுலேந்திரா அவர்களே, மரியாதைக்குரிய கழக அமைச்சர் திரு AK Srinivasan அவர்களே, முன்னாள் எம்எல்ஏ சகோதரர் திரு மா தேவன் அவர்களே, முன்னாள் எம்எல்ஏ திரு மாசாமா ராமச்சந்திரன் அவர்களே, முன்னாள் எம்எல்ஏ திரு சக்கையன் அவர்களே, மற்றும் இந்த ஆலோசனை கூட்ட நிகழ்ச்சியிலே பங்கு பெற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மேடையிலே வீற்றுக்கின்ற கழகத்திலே பல்வேறு பொறுப்புகளை வைக்கின்ற நிர்வாகிகளே, வழக்கறிஞர் பெருமக்களே, இந்த ஆலோசனை கூட்டத்திலே வருகிருந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற பல்வேறு அமைப்பினுடைய சங்கத்தினுடைய பிரதிநிதிகளே, பத்திரிகையாளர்களே, ஊடக நண்பர்களே, அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கம். இங்கே பேசுகின்றவர்கள் ஒவ்வொருவரும் தங்கள் அமைப்பை சார்ந்த என்னென்ன பிரச்சனை இருக்கிறது என்பதை பற்றி இங்கே தெளிவுபடுத்தினீர்கள். வெளிநாட்டு வாழ் இந்தியர்கள் சங்கத்தின் சார்பாக பேசியவர் தங்களுக்கு ஏற்பட்டுள்ள பிரச்சனைகள் என்ன என்பதை எங்கே விரிவாக பேசினார். அவர் கோரிக்கை மனு கிடைத்தவுடன் மத்திய அரசோடு தொடர்பு கொண்டு அதற்குண்டான தீர்வு காண்பதற்கான முயற்சி மேற்கொள்ளப்படும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்து, எல்லை பாதுகாப்பு படையைச் சேர்ந்த முன்னாள் வீரர்கள் இங்கே தங்களுடைய பிரச்சனை பற்றி இங்கே சொல்லியிருக்கின்றார்கள். அவர்கள் மனு கொடுக்கின்ற பொழுது அதில் என்னென்ன பிரச்சனை என்பதெல்லாம் சம்பந்தப்பட்ட அதிகாரியிடம் பேசி அதற்கும் தீர்வு காணப்படும். மண்பாண்ட உற்பத்தியாளர் சங்கத்தைச் சேர்ந்தவர்கள் தங்களுக்கு மழை காலத்தில் ஏற்படுகின்ற இன்னல்கள், தங்கள் தொழிலில் இருக்கின்ற இடர்பாடுகள், பிரச்சனைகள்லாம் சுட்டி காட்டுகிறீங்க. ஆகவே தங்களுக்கு கிடைக்க வேண்டிய மூலப்பொருள் அதை முழுமையாக கிடைக்க வேண்டும். அதற்குண்டான ஏற்பாடை அதிமுக மலர்ந்த பிறகு செயல்படுத்தி கொடுக்க வேண்டும் என்று கேட்டீர்கள். அதுவும் உங்களுக்கு செயல்படுத்துவதற்குண்டான நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். கிடையாடு மேய்ப்பவர்கள் சங்கம் சொல்லிக்கிறீங்க, அதுக்கு தேவையான நிலங்கள்லாம் வேணும். இரண்டாவது, இந்த கிடையாடு மாடு மேய்ப்பவர்கள் அந்த மேய்ச்சல் நிலம் அங்கே இருக்கின்ற வனத்துறைக்கு பல இடத்தில் எடுத்துக்கொள்ளப்பட்டதாகவும் அதற்கு முழுமையான நில வசதி ஏற்படுத்தி கொடுத்தால்தான் இந்த கால்நடை செல்வங்களை வளர்க்க முடியும். அதற்கு தேவையான மேய்ச்சல் நிலம் கிடைப்பதற்கான வழிமுறைகளை செய்து கொடுக்க வேண்டும் என்று கோரிக்கையை வைத்திருக்கின்றீர்கள். தேசிய நூற்பாலை கழகத்தைச் சேர்ந்தவர்கள் அந்த நூற்பாலை மூடப்பட்டு பல மாதம் ஆகிறது, எங்களுக்கு ஊதியம் கிடைக்கவில்லை, மீண்டும் திறக்கப்பட வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருக்கின்றீர்கள். விளையாட்டு வீரர் வள்ளியில விளையாட்டு வீரர்கள்
வந்திருக்க பேச முடியல.
மருதுபாண்டி அறக்கட்டளை சார்ந்தவர்களும் தங்களுடைய எண்ணங்களை வெளிப்படுத்தியிருக்கின்றீர்கள். அவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அமைந்த பிறகு உங்களுடைய நியாயமான கோரிக்கைகள் அனைத்தும் நிறைவேற்றுவதற்குண்டான நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்ற செய்தி இந்த நேரத்தில் தெரிவித்து,
விவசாயிகள் சங்கம் வெள்ளாளன் விவசாயிகள் சங்கம் வெள்ளாளன் குப்பம் தாத்தா.
அதே போல விவசாய சங்கம் இயற்கை விவசாயத்தை பற்றி இங்கே சொன்னார்கள். நிறைய நாங்கள் செஞ்சிருக்கிறோம், விவசாயிகளுக்காக நிறைய செஞ்சிருக்கிறோம். அதெல்லாம் பேசினா நேரம் அதிகமாகும். விளைபொருள் எப்படி விற்கலாம் அவர் சொல்லியிருக்கார். உழவன் செயலி என்ற ஒரு அறிவுப்படுத்தி தமிழ்நாட்டில் இருக்கின்ற அங்கங்கே இருக்கின்ற அந்த கூட்டுறவு சங்கத்தில் என்னென்ன விலை விற்கப்படுகிறது, மார்க்கெட்டிங் கமிட்டியில் அங்கே இருக்கின்ற விவசாயி உற்பத்தி செய்யப்பட்ட பொருட்கள் என்ன விலைக்கு இருக்குது என்பதை அது இந்த உழவன் செயலிலே தெரிஞ்சுக்கலாம். அந்த உழவன் செயலிலே நிறைய விஷயங்கள் உள்ளடக்கி இருக்குது. அதெல்லாம் admk ஆட்சியில் தான் கொண்டு வந்தோம். விவசாயம் என்பது மிகப்பெரிய தொழில். அதில் சுமார் 65% மக்கள் விவசாயத்தில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட விவசாய பெருமக்களுடைய நலன் கருதி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கின்ற பொழுது பல்வேறு வகைகளிலே நாங்கள் உதவி புரிந்திருக்கின்றோம். நீங்கள் சொன்ன கருத்துக்களையும் நாங்கள் உள்வாங்கி
துப்பாக்கி கவுண்டரு,
எங்களுடைய அரசு அதற்கும் செயல் வடிவம் கொடுக்கும். குறிப்பாக விவசாயம் என்று சொன்னால் நீர் முக்கியம். உடம்புக்கு உயிர் எப்படியோ அதுபோல விவசாயத்திற்கு உயிராக இருப்பது நீர். நீர் ஆதாரத்தை உருவாக்க வேண்டும் என்று இங்கே கோரிக்கை வைத்திருக்கின்றார்கள். இந்த வறட்சியான பகுதியில் இருக்கின்ற கண்மாய்கள் எல்லாம் நீர் நிரப்பப்படுவதற்காகத்தான் காவிரி குண்டாறு என்ற அற்புதமான திட்டம் 14,400 கோடி ரூபாயில் முழுக்க முழுக்க மாநில நிதியிலிருந்து ஒதுக்கீடு செய்யப்பட்டு அந்த திட்டத்தை நான் புதுக்கோட்டை மாவட்டத்திலே நான் துவங்கினேன். அடுத்து வந்து அரசாங்கம் அரசியல் காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக அது கிடப்பில் போட்டாங்க. ஆகவே இயற்கை விவசாயம் சரி அல்லது இருக்கின்ற விவசாயத்துக்கும் சரி நீர் தேவை. அந்த நீரை முழுமையாக கொடுக்கின்ற விதமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு அமைந்தவுடன் இந்த காவிரி குண்டாறு திட்டம் முழுமை பெறும். அப்பொழுது நீங்கள் நினைத்த அந்த கோரிக்கை முழுமையாக நிறைவேற்றப்படும்.
வேளாள கவுண்டரும் குப்பம் தாசாரி இருக்கு. குருபூஜை கமிட்டி இது வெள்ளாள சார்.
அதே போல வேளாளர் வெள்ளாளர் கூட்டமைப்பு சங்கத்தைச் சேர்ந்தவர்கள் இங்கே தங்கள் கருத்தை சொல்லியிருக்கின்றீர்கள். மனுவாக கொடுங்கள், அதையும் நாங்கள் பரிசீலிப்போம். குப்பமுத்து ஆசாரி குரு பூஜை கமிட்டியை சேர்ந்தவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். அவர்கள் தங்களுடைய கருத்துக்களை சொல்லுகின்ற பொழுது பல்வேறு கோரிக்கை வைத்திருக்கின்றார்கள். அவர்களும் மனு மூலமாக கொடுக்கின்ற பொழுது அதையெல்லாம் அரசு பரிசீலித்து உரிய நடவடிக்கை மேற்கொள்ளும் என்ற செய்தி இந்த நேரத்தில் தெரிவித்து, இங்கே வருகை தந்து பல்வேறு அமைப்பைச் சேர்ந்தவர்கள் இங்கே வருகை தந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி மலர்ந்த பிறகு தங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டும் என்ற நல்ல எண்ணத்தின் அடிப்படையிலே தங்கள் மேலான கருத்துக்களை எங்களுடைய கவனத்தில் கொண்டு வந்திருக்கிறீங்க. அதையெல்லாம் நாங்கள் உள்வாங்கி எங்களுடைய அரசு அமைந்த பிறகு அதற்குண்டான நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்ற செய்தியை சொல்லி இந்த நல்ல ஆலோசனை கூட்டத்திற்கு வருகின்ற அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
அப்படியே மனு கொடுக்குறோம். லெஃப்டில் இப்படி வாங்க, இப்படி வாங்க. மனுவை கொடுத்துட்டு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு ஓ ஒருத்தலா தள்ளுமுள்ள இல்லாமல் அண்ணே சங்கத்தின் சார்பாக வர்ற அண்ணே ஸ்டாலின் அண்ணே வாங்க வாங்க கொடுங்க. கொஞ்சம் சேரை பின்னாடி தள்ளுங்க, எல்லா சேரையும் பின்னாடி தள்ளுங்க. அங்கிட்டு வாங்க தம்பி, இதை எடுங்கப்பா, எடுங்க. டே நீங்கள் சேரை தள்ளி போடுங்கப்பா. ஐயா அந்த சேரை இருக்கட்டுமா, தள்ளி போடவா? ஆ வாங்க, ஒருத்தலா கொடுங்க. வெளிநாட்டு வாழ் இந்தியர்கள் இருங்கண்ணே. ஆ கொடுங்க கொடுங்க அண்ணே, போகல கோரிக்கையை கொடுத்துருங்க. கொடுத்து வைப்பா. அத்தை நீங்கள் போங்க, வாங்கிக்கிறேன் போங்க. அடுத்து ஸ்டாலின் அண்ணே கொடுங்க. ஸ்டாலின் அண்ணே கொடுங்க, கொடுங்க. ஒருத்தர் ரெண்டு பேரும் ஆ கொடுங்க போங்க போ. ஆ கொடுத்த. கிடையாடு வளர்ப்போர் சங்கம், கிடையாடு வளர்ப்போர் சங்கம் வாங்க. ராஜீவ்காந்தி நீங்கள் எந்த வா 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 டக்குன்னு வா. உங்கள் சங்க நிர்வாகிகளோட வாங்க. ரெண்டு பக்கம் ரெண்டு கொடுத்துருப்போம். சும்மா வா, நில்லுங்க. அங்கிட்ட இங்கிட்ட வாழுங்க, வா அங்கிட்ட இங்கிட்ட வாழுங்க. வாங்க எல்லாரும் வாங்க வாங்க. தம்பி எங்கிட்ட அங்கிட்ட வாழுங்க. போங்க, இருங்க. யாரு எந்த சங்கம்? தென்னை. போங்க போங்க போங்க, இங்கிட்டு போங்கண்ணே. தென்னை நார் உற்பத்தியாளர் சங்கம். இங்கிட்ட அங்கிட்டு வாழுங்க. கையில் விடுங்க, கையில் விடுங்க, பொறுத்துறது இல்லை தம்பி, கையில் விடுங்கப்பா. ஏய் வாங்கப்பா. இல்லை இல்லை தென்னை நார் சம்மந்தப்பட்டு போகட்டும். தென்னை வா எடுப்போம். வெளிநாட்டு வாழ் தமிழர்கள் வாங்க வாங்க, இங்கிட்டு வாங்க, டக்குன்னு வாங்கண்ணே. கையில் கொடுங்க தம்பி, சொல்கிறத கேட்டு பழகுங்க. இங்கே வாங்க, இல்லைங்க, அங்கிட்டு பாருங்க, அங்கிட்டு பாருங்க. மண்பாண்ட உற்பத்தியாளர் சங்கம் வாங்க, கொடுத்துட்டு போங்க, கொடுத்துட்டு போங்க. மண்பாண்ட உற்பத்தியாளர் சங்கம் வாங்க. தம்பி பேப்பரை நம்மளால் எடுங்கப்பா, நம்மளால் எடு. நீங்கள் வாங்க. அங்கிட்டு அங்கிட்டு அங்கிட்டு. வேளாளர் வெள்ளாளர் கூட்டமைப்பு வாங்க வாங்க வாங்க. அடுத்ததாக மருதுபாண்டியர் அறக்கட்டளை சரியாக இருந்துக்கிறேங்க. மருதுபாண்டியர் அறக்கட்டளை வாங்க வாங்க. தேசிய நூற்பாலை கழகம் ரெடியாக இருந்துக்கிறேங்க.
மண்பாண்டர் அண்ணா, நீங்கள் என்ன சங்கம்? வாங்க, என்டிசி மில்லு வாங்க, வாங்க, என்டிசி மில்லு வாங்க, டக்குன்னு வாங்க. அடுத்தது லாரி உரிமையாளர் சங்கம் ரெடியாக இருந்துக்கிறேங்க. மகளிர்லாம் வாங்க, ரெண்டு பக்கமாக நில்லுங்க நில்லுங்க நில்லுங்க. அங்கிட்டு பெண்கள் அங்கிட்டு அங்கிட்டு வாங்க. பெண்கள் கடை விட்டு ஆண்கள் அங்கிட்டு போங்க. நீங்கள் எங்கிட்ட தான் நில்லுங்க தா, நீங்கள் எங்கிட்ட தான் நில்லுங்க. பெண்கள் போகிறாங்க. லாரி உரிமையாளர் சங்கம் வாங்க. பார்த்தவெல்லாம் போங்க, வாங்கண்ணா வாங்கண்ணா. லாரி உரிமையாளர் சங்கம் அங்கே பாருங்க, அங்கே பாருங்க, திரும்பி கரெக்டாக நின்றுக்கிறேங்க. குப்பமுத்து ஆசாரி நல்ல சங்கத்தினுடைய உதவி. அடுத்து திருச்செல்வம், நீ ரெடியாக இருந்துக்க. இந்த சேரில் இழுங்கள பின்னாடி, எல்லாத்தையும் பின்னாடி இழுத்துக்கோ. ஐயா சேர் மட்டும் இருக்கட்டும், மற்றெல்லாம் இழுங்க. நல்லா தள்ளிப்படும் தள்ளிப்படும். நீங்கள்லாம் இருங்க, அங்கானே இருந்துக்கிறோங்க. நல்லா அண்ணா பின்னாடி தள்ளி இழுங்க. இது ரெண்டையும் இழுத்து விடுங்க. இழுத்துட்டு இங்கிட்டு முன்னாடி வாங்கன்னா தள்ளி பின்னாடி தள்ளிப்படும். நில்லுங்க, பார்த்துட்டு போங்க. விவசாய சங்கம் திருச்செல்வம் போங்க. பார்த்தவ போங்க, பார்த்தவ போங்க, பார்த்தவ போங்க. கொடுத்துட்டீங்களா? கொடுத்தாச்சுன்னா போங்க போங்க. ஒரு ஃபோட்டோ கொண்டு எடுத்துப்போம், ஃபோட்டோ எடுத்துக்கிறேன். அடுத்து வழக்கறிஞர் பிரிவு ரெடியாக இருந்துக்கிறேங்க. வேறு யாரும் சங்கங்கள் பார்க்க ஃபோட்டோ. வழக்கறிஞர் பிரிவு வாங்க, வழக்கறிஞர் வாங்க, வாங்க, வழக்கறிஞர் வாங்க. நம்ம எல்லோரும் தள்ளி நின்றுக்கிறோம், அவங்க ஃபுல்லாக நின்றுக்கிறோம். இங்கிட்டு வாங்க அண்ணே, அக்கா, அவங்க ஃபுல்லாக எடுத்து வா வா. பாரதி கண்ணே வா. பார்த்தவ போங்க, பார்த்தவ போங்க, டக்கு டக்குன்னு பார்த்தவ போங்க, பார்த்தவ போங்க. பாரதி கண்ணே அவங்க இண்டிவிஜுவலாகவே ஃபோட்டோ எடுத்துகிட்டு போங்க. இண்டிவிஜுவலாக எடுத்து போட்டு போங்க. சரி சரி போங்க போங்க. பார்த்தவங்க போங்க. நீ பாரதி அங்கிட்ட நின்றுக்கிட்டு போங்க. 5 5 பேர் பேட்ச் பேட்சா கொடுங்க தம்பி. பாஸ்கரன் அட்வொகேட். பார்த்தவங்க போங்க, பார்த்தவங்க போங்க. அடுத்த வழக்கறிஞர் ஒரு டீம் வாங்க. வழக்கறிஞர் பூரா வாங்க, 5 5 வரேன். நெல்லுப்பா நீனு வழக்கறிஞர்னா வழக்கறிஞரெல்லாம் நீ வரணும். வக்கீல் யார்? நம்ம நகராட்சா பையன்.
போங்க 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 போ போ போங்கண்ணே, போங்க போங்க, கொடுங்க கொடுங்க, டக்குன்னு கொடுங்க. வாங்க, அடுத்த வழக்கறிஞர் டீம் வாங்க வாங்க, கொடுத்துட்டு போங்க, கொடுத்துட்டு வாங்க. ஓ, இவர் தான் ஐயா ஃபுல்லாக மாவட்டம் முழுவதுமே எல்லா வழக்கெல்லாம் அவர் தான் பார்த்துக்கிறாரு இலவசம். நவநீதன் வழக்கறிஞர் மாவட்ட இணைச்சல். போங்க, கொடுங்க. வாங்க வழக்கறிஞர், பெரிய ஆக்சிடென்ட் ஆகி பார்த்தா அது ஒன்று. போங்க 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 போங்க, வாங்க வாங்க, டக்குன்னு வாங்க தம்பி. உள்ள டேய் ராமேஷே, நம்ம நிர்வாகிகள் நீ எடுப்பா. வாங்க. பேரவை மாவட்ட இணைச்செயலாளர், நகர பேரவை செயலாளர், ரொம்ப உதவியாக இருக்கிறவர். என்ன பண்ணுறோம், நம்மளுடைய நிர்வாகிகளை உள்ள வர சொல்லுங்க, நிர்வாகிகளை உள்ள வர சொல்லுங்க. ஃபோட்டோ போங்க போங்க. வழக்கறிஞர், நம்ம கழக வழக்கறிஞர், கழக மூத்த வழக்கறிஞர், ஜிபிஆர் இருந்தார் சுப்பிரமணியன் மூத்த வழக்கறிஞர். வாங்க தலை வாங்க, அடுத்த வழக்கறிஞர் 5 பேர் வாங்க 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 வாங்க. வழக்கறிஞர் பூரா வந்துருங்க, அப்புறம் நிர்வாகிகள் வந்துக்கலாம். வாங்க போங்க, வாங்க வாங்க, கொடுங்க ராமு, வழக்கறிஞர் ராமு போங்க. மணி இவர் கொடுங்க, கண்ணாசம் கொடுங்க. ஆ, பரதநாட்டியம் ஆடிய அந்த சின்ன குழந்தைகள் வரும்படி அன்போடு வேண்டுகிறேன். வாங்க, ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாம். வழக்கறிஞர் முடிஞ்சிடட்டும், வழக்கறிஞர் முடிஞ்சிடட்டும். வழக்கறிஞர் பூரா வந்துருங்க படக்குன்னு. ஆ கொடுங்க. உங்கள் சீனியர் வழக்கறிஞர் சார், நம்ம இயக்கத்துக்கு ரொம்ப பெரிய உறுதுணையாக இருக்கவர். ஆ போங்க, வாங்க வழக்கறிஞர் வாங்கப்பா தம்பிலா வாங்க. இந்த நிகழ்ச்சி சிறக்க நல்ல பன்னெண்டாமாடிய அன்பு குழந்தைகள் ஐயா கிட்ட வாங்க. அதுக்கான வாங்க, நல்லா ரெண்டு பக்கம் நில்லுங்க, ரெண்டு பக்கம் நில்லுங்க. ஆ கழக நிர்வாகிகள் ஒருத்தர் வாங்க, பாண்டியனே வாங்க, டக்கு டக்குன்னு கொடுத்துட்டு போங்க. யார் ரசம் இல்லாமல் வாங்கப்பா, இதை இருந்து எப்படி இருந்துச்சோ அது மாதிரி போங்க. பார்த்த வழக்கறிஞர் அப்படியே வெளியில் இருங்க. டேய் யாரும் கும்பிடக்கூடாது, நின்று கொடுத்துட்டு தான் போகணும். நின்று கொடுத்துட்டு போங்க. அண்ணா வாங்கிக்கிறேன், இந்த வரும். ஆ சரி, டக்கு டக்குன்னு கொடுங்க கொடுங்க. போங்கண்ணே போங்கண்ணே. IT wing மண்டலத்தில் ஒரு ஒரு 5 நிமிஷம் எல்லாம் முடிச்சிடலாம். சரி சரி, அப்படியா? சரி சரி சரி. ஆ ஒன்றிய செயலர், IT wing மாவட்ட செயலர். ஆ தொழிற்சங்க மாவட்ட செயலர் அண்ணா, தொழிற்சங்க மாவட்ட செயலர். கேமரா மட்டும் இருங்க இருங்க.